வணக்கம். சிவன் மருத்துவ கடவுளாக போற்றப்படக்கூடிய ஒரு கோவில். ராமரும் லக்ஷ்மணரும் இந்த கோவிலுக்கு வந்ததாவுமே சொல்லப்படுது. அந்த கோவில் எங்க இருக்கு, அந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். புதுசா நம்ம சேனல் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நவகிரக தலங்கள்ல ஒன்று இக்கோவில். எந்த கோவில் அப்படின்னா வைத்தியநாத சுவாமி கோவில், வைத்தீஸ்வரன் கோவில் பற்றி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நவகிரக தலங்கள்ல மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள வைத்தியநாத சுவாமி கோவில் செவ்வாய் பரிகார ஸ்தலமா விளங்கப்படுது. செவ்வாய் தலமான இதில் வைத்தியநாத சுவாமி சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். பொதுவா சிவன் வந்து கிழக்கு நோக்கி தான் அருள் பாலிப்பார். இக்கோவிலில் உள்ள சிவன் இத்தலத்தில் மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ஐந்து கோபுரங்களும் நவகிரகங்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில அமைந்திருப்பது இத்தலத்தினுடைய தனி சிறப்பு. செவ்வாய் பகவான்னு ஏன் அழைக்கிறாங்கன்னா, பூமாதேவியின் மகனாக கருதப்படும் செவ்வாய் அங்காரகன் என்று அழைக்கப்படுகிறாரு. நவகிரகங்கள்ல மூன்றாவதாக இடம்பெற்றுள்ள செவ்வாய் பகவானுக்கு பல பெயர்கள் இருக்கு. சக்திதரன், குமாரன், மகாகாயன், மங்களன், தனப்பிரதன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டே போலாம். புகழ், உயர் பதவி, அதிகார பதவியில் நிலைக்கவும் செவ்வாய் பகவானே காரணமா இருக்காங்க. சிவன் மருத்துவ கடவுளாக போற்றப்படும் ஒரு தலம். ராமரும் லக்ஷ்மணரும் இங்குதான் ஜடாயுவிற்கு ஈம காரியங்கள் செய்ததாகவுமே சொல்லப்படுது. இங்கு கொடுக்கப்படும் திருநீரு, திருசாந்து இதெல்லாம் வந்து நோய் தீர்க்கும் மருந்தாக உள்ளன. இங்குள்ள குளத்துல புனித நீராடினால் எந்த நோயாக இருந்தாலும் தீரும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. இக்கோவிலில் உள்ள மூலவர் வைத்தியநாதர், தாயார் தையல் நாயகி, தலவிருட்சம் வேம்பு, தீர்த்தம் சித்தாமிர்தம் அப்படிங்கிற தீர்த்தம் இங்கு உண்டு. இக்கோவிலுடைய தல வரலாறு: தோல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த அங்காரகன் தனது நோய் தீர சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. அங்காரகனின் பிரார்த்தனைக்கு மனம் இறங்கி சிவபெருமானே வைத்தியராக தோன்றி அவரின் நோயை குணப்படுத்தியதால் இத்தல இறைவனுக்கு வைத்தியநாத சுவாமி அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு. செவ்வாய் வழிபட்டு நிவாரணம் பெற்ற தலம் ஆதலால இது நவகிரகங்களில் ஒருவரான செவ்வாய்க்கு உரிய வழிபாட்டு தலமாவே விளங்குகிறது. திருநாவுக்கரசர் சமண மதத்திற்கு மாறிய போது வயிற்று பிணியால ரொம்பவே தவித்திருக்காரு. அப்போது அவரின் சகோதரி வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு திருநீர் பூசியதால திருநாவுக்கரசரின் பிணி தீர்ந்தது என்றும் மருத்துவராக வந்து சிவனே நோயை குணப்படுத்தியதாகவுமே சொல்லப்படுது. நோய் குணமான பிறகு சிவபெருமானை நினைத்து திருநாவுக்கரசர் பாடியதே திருநீற்றுப்பதிகம். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு புள்ளிருக்கு வேலூர் என்ற பெயருமே உண்டு. புல் என்றால் சடாயு, இருக்கு என்ற வேதமும், வேலன் என்ற முருகப்பெருமானும், ஊர் என்கின்ற சூரியன் ஆகிய நால்வரும் இத்தலத்தில் வழிபட்டு நலம் பெற்றதால் இந்த பெயர் வந்தது. இக்கோவிலுடைய குளம் சித்தாமிர்த குளம் அப்படின்னுமே அழைக்கப்படுது. புனிதமாக கருதப்படும் இக்குளத்தில் நீராடினால் நோய் நீங்கும் என்பது ஐதீகம். இக்கோவிலில் செல்வ முத்துக்குமரன் அப்படிங்கிற பெயர்ல முருகன் அருள் பாலிக்கிறார். முருகன் தனது படைகளுடன் சூரபத்மனுடன் நடந்த போரில முருகனின் படையில் இருந்த பலருக்கும் ஏற்பட்ட காயத்திற்கு இங்குள்ள வைத்தியநாத சுவாமியும் தையல் நாயகியுமே வைத்தியம் பார்த்ததாவுமே சொல்லப்படுது.
ராமாயணத்தில் சீதையை கடத்தி சென்ற ராவணனுடன் போரிட்டு மாண்டு போன ஜடாயுவிற்கு ராமனும் லக்ஷ்மணனும் இங்குதான் வந்து ஈம காரியங்கள் செய்ததா சொல்லப்படுது. ஜடாயு, அங்காரகன், முருகன், சூரியன் ஆகியோர் இத்தலத்தில் வழிபட்டதாகவுமே சொல்லப்படுது. இங்கு ராமர் லக்ஷ்மணருக்கு தனி சன்னதி உண்டு. நாடி ஜோதிடத்துக்கு மிகவும் புகழ்பெற்ற தலம் இத்தலம். இக்கோவிலுடைய அமைப்பு இங்குள்ள ஐந்து கோபுரங்களும் ஒரே நேர்கோட்டுல அமைந்திருக்கும். மூலவருக்கு முன் தங்கம் வெள்ளியாலான இரண்டு கொடிமரங்கள் உள்ளன. பொதுவா கோவில்ல நவகிரகங்கள் வந்து திசை மாறி மாறிதான் இருக்கும். ஆனால் இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் சிவன் சன்னதிக்கு பின்புறம் ஒரே நேர்கோட்டுல அமைந்திருக்கு. இத்தலத்தில் சிவன் மேற்கு நோக்கி அருள் செய்கிறார். தைலத்தை கையில் ஏந்தியபடி நின்ற கோலத்தில் தெற்கு பார்த்து அருள் பாலிக்கிறார் அம்பாள் தையல் நாயகி. தையல் நாயகியின் சன்னதி குளத்தையும் தல விருட்சத்தையும் பார்த்தபடி இருப்பது போல் அமைக்கப்பட்டிருக்கு. இக்கோவில்ல பிரசாதமாக திருநீரும் திருசாந்து உருண்டையுமே நோய் தீர்க்கும் மருந்தாக வழங்கப்படுது. இவைகள் ஹோமகுண்டத்திலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. சந்தனம் குங்குமம் கலந்து வழங்கப்படும் ஒரு வகை பிரசாதமும் மற்றொரு வகையான மருந்தாவுமே சொல்லப்படுது. இக்கோவிலுக்கு வருபவர்கள் மிளகு வெல்லத்துடன் உப்பு கலந்து சித்தாமிர்த குளத்தில் வைத்து நோய் தீர வேண்டி வழிபடுவார்கள். அதை கடவுளுக்கும் படைக்கிறார்கள். நோய் தீர்ந்தவர்கள் இங்கு வந்து உண்டியலில் தங்களால் முடிந்த காணிக்கையை செலுத்துகிறார்கள். வைணவ தலங்களைப் போல் இந்த தலத்திலுமே பங்குனி மற்றும் தை மாதங்களில் பிரம்மோற்சவம் நடத்தப்படுது. பாரம்பரிய நாடி ஜோசியத்திற்கு பெயர் பெற்றது இந்த வைத்தீஸ்வரன் கோவில்தான். அகத்தியர் அருளிய நாடி ஜோசியத்தை நம்பி இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் தங்களது எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்கிறார்கள். மேலுமே இந்த உலகில உள்ள எல்லா மக்களையும் வசீகரிக்கக்கூடிய சக்தி இந்த ஆலயத்திற்கு உண்டு.